அதனால இந்த மணி கால்குலேஷன்ன்றது ரொம்ப மஸ்ட். எதுக்குன்னு கேட்டா ஒவ்வொருத்தவங்களோட ஆசை பாசத்துக்கு ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்றாங்களா இல்லையா? ப்ராக்டிக்கலா நம்ம பேசணும்னா வருமானம் இருந்தும் நமக்கு ஹஸ்பண்ட் உதவி பண்ணலையா, இல்ல உண்மையாவே அவங்க கிட்ட பண்ண முடியாதா அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல தெளிவாயிடும் இல்லையா? அதனால இந்த ஃபினான்ஷியல் கால்குலேஷன்ன்றது ஃபேமிலிக்கு ரொம்ப மஸ்ட். எவ்வளோ வருது எவ்வளோ போகுதுன்றதை நான் கால்குலேஷன் பண்ணி தான் ஆகணும். மனைவி கிட்டக்க யார் வந்து அவங்களுடைய சேவிங்ஸ் அவங்களோட இன்கம்மை சொல்லிட்டு வர்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சீக்கிரத்துல முன்னேற்றம் ஆகும் சார். நான் என்ன சொல்றேன்னா அந்த வேலையை விட்டுருங்க, உங்களுக்கு என்ன வேலை பிடிச்சிருக்கோ அது பிடிச்ச வேலையை எடுங்க, அது உங்களுக்கு பேர்டனாவே தெரியாது. ஸோ அந்த மாதிரி எதையுமே நம்ம பிடிச்சு செஞ்சோம்னா எதுவுமே பேர்டன் கிடையாது சார். எல்லாருமே நம்மளால இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியும். நம்ம லேடிஸ் வந்து வீக் ஆகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கையில நான் ஏதாவது செய்யணும் சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம வந்து ஒரு நிமிஷம் அதுல இருந்து ஒதுங்கிட்டோம்னா நம்ம காணாமலே போயிடுவோம். அதே நேரத்துல நம்ம பிஸ்னஸ்ல இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப ஈஸி சார்.
இப்போ மணி கான்வர்சேஷன் ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ மணி கான்வர்சேஷன் அப்படின்றது ஒவ்வொரு ஃபேமிலிலையும் நடக்கணும். பொதுவாக வந்து இப்போ நியூலி மேரிட் கப்புள்ஸ் கூட அவங்களுடைய முதல் இரவுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான மணி கான்வர்சேஷன்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நிறையா ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ்லாம் பேசுகிறாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் மணி கான்வர்சேஷன் அப்படின்றது ஒரு ஃபேமிலியில் எந்த அளவுக்கு முக்கியம்?
கம்பல்சரி அது ரொம்ப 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 முக்கியம் தான் சார் நான் சொல்வேன். ஏன்னா என்னோட ஹஸ்பண்டோடைய வருமானம் முதல்ல இருக்கையில நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து அதை பேசுவோம். ஸோ எனக்கு இவ்வளோ வருமானம் வந்திருக்கு, இவ்வளோ எனக்கு செலவுகள் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, ஸோ இது போக எனக்கிட்ட இவ்வளோதான் மிச்சம் இருக்கு, லாஸ்ட் மந்த் மிச்சம் இருந்துச்சு அது எங்கன்னு நான் கேட்பேன். ஸோ இந்த கணக்கை கொடுத்துட்டீங்க அது எங்க, இது தெரிஞ்சாதான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லைஃப்பை பற்றி யோசிக்க முடியும். அதாவது இப்போ நம்ம முதல்ல பேசணும் இல்லையா, ஒருத்தவங்களோட வருமானம் போதுமா இல்லை ரெண்டு பேரோட வருமானம் போதுமா அப்படிங்கிற டாபிக் எல்லாமே அங்கே தான் கவர் ஆகும். இல்லை ஒருத்தவங்க வந்து ரொம்ப லேக்ஸ்லேயே க்ரோர்ஸ்லேயே அவங்க த சம்பாதிக்கிறாங்கிற பட்சத்தில் அங்கே இருக்கிற லேடிஸ் வந்து சம்பாதிக்கணுன்ற கட்டாயமே கிடையாது. ஆனால் இவங்களோட வருமானம் வந்து நார்மலாகவே லைஃப்ல இருக்கையில இன்னொரு குழந்தைன்னு வந்துருச்சுன்னா, இல்லை ஒரு டிவி நம்ம வாங்கணும்னா நம்மளால இஎம்ஐ கட்ட முடியுமா, ஒரு வந்து ஒரு பைக் எனக்கு வாங்கித்தாங்க அப்படின்னு நான் கேட்குறேன்னா எனக்கு தெரிஞ்சிரும்ல, அந்த ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிரும்ல. இல்லை நமக்கு ஆல்ரெடி இஎம்ஐ நிறைய போயிட்டு இருக்கு, இப்போ அது வாங்கணும்னா சரியா வராது. ஸோ இந்த இடத்துலயே நமக்கு வந்து எல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிளியர் ஆகிடும். இல்லை அவங்கள்ட்ட பணம் இருக்கு அவங்க கொடுக்கலன்னா நம்ம அதை போய் ஸ்ட்ராங்காக ஆர்கியூவும் பண்ணலாம் இல்லையா, ஹஸ்பண்ட்டை போய் ஏன் உங்கள்ட்ட தான் எக்ஸஸாக இருக்கு இல்லையா, நீங்கள் பண்ணலாம்ல. அதனால இந்த மணி கால்குலேஷன்ன்றது ரொம்ப மஸ்ட். எதுக்குன்னு கேட்டால் ஒவ்வொருத்தவங்களோட ஆசை பாசத்துக்கு ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லையா? ப்ராக்டிக்கலாக நம்ம பேசணும்னா வருமானம் இருந்தும் நமக்கு ஹஸ்பண்ட் உதவி பண்ணலையா, இல்லை உண்மையாகவே அவங்க கிட்ட பண்ண முடியாதா அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல தெளிவாயிடும் இல்லையா? அதனால இந்த ஃபினான்ஷியல் கால்குலேஷன்ன்றது ஃபேமிலிக்கு ரொம்ப மஸ்ட். எவ்வளோ வருது எவ்வளோ போகுதுன்றதை நான் கால்குலேஷன் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ ஃபினான்ஷியல் மேட்டர்ஸில் வந்து பெண்கள் எங்கெங்கெல்லாம் வந்து தலையிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அடுப்பாங்கரையில் இருக்கிற லேடிஸ்க்கு தான் சார் தெரியும் அன்னைக்கு வந்து என்ன உணவு கொடுத்தா அவங்களுக்கு பசியாறும் அப்படிங்கிறது. அப்ப அந்த உணவு கொடுத்து பசியாத்துறவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு வருமானம் இருக்கு, அன்னைக்கு என்ன சமைக்கணும், பிரியாணி சமைக்கணுமா இல்ல பழைய கஞ்சியை வைக்கணுமான்றது அவங்களுக்கு தான் தெரியும். அப்படிங்கும் போது அவங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே ஏ டு இசட் தெரிஞ்சே ஆகணும். மனைவி கிட்டக்க யார் வந்து அவங்களுடைய சேவிங்ஸ், அவங்களோட இன்கம்மை சொல்லிட்டு வர்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சீக்கிரத்துல முன்னேற்றம் ஆகும் சார்.
இந்த பணத்தையும் லைஃபையும் எப்படி சரியா பேலன்ஸ் பண்றது? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
நம்ம லேடிஸ் வந்து வீக் ஆகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப ஃப்ரீயா இருக்கையில நான் ஏதாவது செய்யணும் சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏதாவது குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் முக்கியம் கிடையாது, முதல்ல என் பிரச்சனை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு எடுத்துப்பாங்க. நான் வந்து என்ன சொல்வேன்னா, மனுஷங்களுக்கு பிரச்சனையே இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. தினம் தினம் ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம பேலன்ஸ்ன்னு நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப கரெக்டு. இதை வந்து இப்படித்தான் டீல் பண்ணணும், இதை வந்து இப்படித்தான் டீல் பண்ணணும். அதாவது ரெண்டு குதிரையும் ரெண்டு மாடு வண்டியும் ரெண்டு மாடும் ஒரே டைரக்ஷன்ஸ்ல போனா தான் வந்து சண்டி, அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ரெண்டு மாடும் ஒரே டைரக்ஷன்ஸ்ல போனா தான் கரெக்டான போய் இலக்க போய் சேரும். இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இழுத்துச்சுன்னா நம்மளோட இலக்கை நோக்கி போக முடியாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டையுமே நம்ம ஒரே டைரக்ஷன்ல மேனேஜ் பண்ணணும்னா, ஃபேமிலி அப்படின்னா ஃபேமிலி டைம்ல ஃபேமிலி மட்டும்தான் பார்க்கணும், Business அப்படின்னா Business டயத்துல Business மட்டும்தான் பார்க்கணும். நம்ம ஃபேமிலியில போய் Business ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டுட்டு போயிட்டோ இல்லை Businessல வந்து ஃபேமிலி ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டுட்டு வந்தாலோ கண்டிப்பா நம்ம வந்து அதுல சைன் பண்ணவே முடியாது. அப்போ நம்ம நம்மளுடைய மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், இந்த பிரச்சனை இருந்துட்டே தான் இருக்கும், அதுக்காக இங்க நம்ம ரியாக்ட் பண்ணோம்னா நம்மளுடைய கெரியர் டோட்டலா அவுட் ஆயிடும். அப்போ நம்ம இந்த கெரியர் இருந்தா தான் இந்த ஃபேமிலிலே நமக்கு வந்து ஒரு ஒரு கிரேஸே இருக்கு. அப்போ இது ரெண்டையும் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் மேலே எங்கள் அம்மா வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரொம்ப அமைதியாக நீ இருந்துக்கோ, அனலைஸ் பண்ணு, ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால, இதில் போய் நம்ம ரியாக்ட் பண்ணுறதுனால ஒன்று பிஸ்னஸை லாஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா பிஸ்னஸில் ஃபேமிலியை ரியாக்ட் பண்ணுறதுனால பிஸ்னஸை லாஸ் பண்ணிடுவோம். ஸோ ரியாக்ட் பண்ணாமல் அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு காமிச்சு அப்பப்போ அந்த அந்த பிரச்சனையை ஃபினிஷ் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஈவனாக ரெண்டையுமே மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருமே கேட்குற ஒரு விஷயம் தான், டூ தௌசண்ட் டூலேருந்து நான் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கையில மேரேஜ் ஆயிடுச்சுன்னா விட்ரா பண்ணிடுவாங்கன்னு எல்லாரும் என்னைய சொன்னாங்க. மேரேஜ் ஆனால் ஏன் எப்படி நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம்? அப்போ அவங்க சொன்னதுனால அதை வித்ட்ரா பண்ணாமல் நம்ம பார்க்கணும். அவன் வழக்கம் போல் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் புது ஃபேமிலி நிறைய இஷ்யூஸ் எல்லாமே இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ நான் வித்ட்ரா பண்ணிடுவேன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இந்த இஷ்யூஸை பார்த்துட்டும் கூட நான் என்னுடைய கெரியரை பார்த்தேன். எல்லாத்துக்கும் மேலே இந்த ஒரு ப்ரெக்னன்சி பீரியட்ல வந்து குழந்தை பேர் அந்த நேரத்தில் வந்து பிஸ்னஸ்ன்ற ஒரு விஷயத்துலேருந்து, ஏன்னா Business வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம வந்து ஒரு நிமிஷம் அதுலேருந்து ஒதுங்கிட்டோம்னா நம்ம காணாமலே போயிடுவோம். ஸோ அதில் நம்ம இருபத்தி நாலு மணி நேரமாக ஆக்டிவாக தான் இருந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கையில நம்மளால எப்படி ஃபேமிலியை பார்க்க முடியுதுன்னா, ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அதனுடைய இம்பார்ட்டன்ஸை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம்.
இல்ல இது வந்து நான் இதெல்லாம் பார்க்குறேன், இதெல்லாம் பார்க்கறதுனால என்னால இப்படி தான் அவைலபிளா இருக்க முடியும், நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபேம் பிஸ்னஸ்ல இருக்கையில இந்த டைம் மட்டும் தான் என்னால் பிஸ்னஸ்ல அவைலபிளா இருக்க முடியும், இதுக்கு மேலே என்னோட ஃபேமிலி டைம், ஸோ அதனால கண்டிப்பாக நான் வர முடியும்ன்றதை நான் ரொம்ப தெளிவாக வகைப்படுத்துறதுனால ரெண்டையுமே ஈவனாக என்னால் கொண்டுட்டு போக முடியுது. ஆனால் அந்த தைரியம் வந்து நிறைய லேடிஸ்க்கு வர்றதில்ல. எதுக்காவது எதையாவது ஒன்றை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ரொம்ப நல்ல ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸை நல்லா சூப்பராக கொண்டுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுன்றது தெரியாம ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இது மொத்தமாக டவுன் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் கில்ட்டியாக இருப்பாங்க. நான் வந்து நல்லா கொண்டு போனேன், அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எதை எப்படி நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது தெரியாம ஒன்றை விட்டுட்டு ஒன்றை பிடிக்கிறதா. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒவ்வொரு பிரச்சனையும் அங்கங்கே நம்ம ரிலீஸ் பண்ணிட்டே வந்தோம்னா ரெண்டையுமே ஈவனாக மேனேஜ் பண்ண முடியும்.
இப்போ பெண்கள் சந்திக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது அப்படின்றதுல வந்து பெரிய சேலஞ்சாக அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இதை எப்படி ஹேண்டில்?
நான் எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் சார் சொல்லுவேன். எதையுமே எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ண வேணாம். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப பிஸ்னஸ்லேயே இருந்தோம்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து கண்டிப்பாக நம்மளை பிடிக்காமலே போகும். இதெல்லாம் வந்து நேச்சர் தான். நம்ம வந்து பிஸ்னஸ்லேயே இருந்துகிட்டே இருந்தோம்னா குழந்தைங்கள பார்க்கல, குழந்தைங்க வந்து கண்டிப்பாக நம்மளுடைய லவ் அண்ட் கேரை வந்து மிஸ் பண்ணுவாங்க. நம்மள்ட்ட இருந்து அவங்க டிஸ்டன்ஸ் போகிறத நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். அப்படிங்கல இது எல்லாத்துக்குமே நம்மளால பார்க்க முடியும் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்க முடியும். குழந்தைங்க இல்லாத நேரம், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு போகிற நேரத்தில் நம்ம முழுக்க முழுக்க பிஸ்னஸ்ல இருக்கிறதும், அவங்க வந்ததுக்கப்புறம் முழுக்க முழுக்க அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து குழந்தைங்களை வந்து டேக் கேர் பண்ணுறதுக்காக அந்த க்ரெச்சில் கொண்டு போய் விடுறது, ஹஸ்பண்ட்க்கு வந்து வீட்டில் சமைக்காம வெளியில வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது. எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, நம்ம கை போட்டு சமைக்கிறதுல வந்து ஒரு அன்பும் பாசமும் இருக்கும், அது வந்து ஹஸ்பண்ட்க்கு வந்து பிடிக்கும். அவங்க வரையில ஒரு ஃபேமிலியை வந்து ஒரு ப்ளசண்ட்டாக வச்சுக்கணும். இல்லை கதவு திறக்கையில வீடு குப்பையாக இருந்துச்சுன்னு யாருக்குமே பிடிக்காது இல்லையா? அப்போ இவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும், இவங்க குழந்தைங்களுக்கு இப்படி இருந்தால் நம்மளை பிடிக்கும், ஹஸ்பண்ட்க்கு இப்படி இருந்தால் நம்மளை பிடிக்கும். அதே நேரத்துல நம்ம பிஸ்னஸ்ல இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப ஈஸி சார். எல்லாத்துக்கும் மேல எதையுமே பிடிச்சு செய்யணும். பிடிக்காம வந்து நம்ம ஒரு கடமையே அப்படின்னு நம்ம செய்யும் போது அந்த இடத்துல கண்டிப்பா வந்து நமக்கு ஒரு ஒரு பாண்டிங்கே இல்லாம போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், பிடிச்ச வேலையை செய்யும் போது பாத்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வேலை பார்த்தாலும் நமக்கு அது ஒரு பேர்டனா தெரியாது. பிடிச்ச சமையல் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வேலை பார்த்தாலும் அது நமக்கு பேர்டனா தெரியாது. பிள்ளைங்க கூட ஸ்ட்ரெஸ் இல்லாம, ஐயோ எனக்கு வேலைலாம் இருக்கு நீ வேற அப்படின்னு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு பாண்டிங்கா இருக்காது. அதனால எல்லாத்தையுமே நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு மைண்ட்ல எடுக்கிறத விட மூளைக்கு எடுத்துட்டு மனசுல கொண்டு வந்துடணும். இது எல்லாமே என்னோட பேஷன். யோசிச்சு பாருங்க, எல்லாருமே பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பிசினஸை விட்டுட்டு வீட்டுல இருந்தா நம்மளை வேல்யூ பண்ணுவாங்களா இல்லையா? அப்போ நம்ம பிசினஸ் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை விட்டுட்டோம்னு சொன்னா லைஃப் இருக்குமா? அப்போ நமக்கு எல்லாமே முக்கியம் அப்படிங்கல எல்லாருமே பிடிச்சு ரசிச்சு பண்ணும்போது, இப்போ ஜாப்புக்கு போறாங்க, பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக ஜாப் போறாங்க, ஆனா அந்த வேலை அவங்களுக்கு பிடிக்காது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த வேலையை விட்டுருங்க, உங்களுக்கு என்ன வேலை பிடிச்சிருக்கோ அது பிடிச்ச வேலையை எடுங்க, அது உங்களுக்கு பேர்டனாவே தெரியாது. ஸோ அந்த மாதிரி எதையுமே நம்ம பிடிச்சு செஞ்சோம்னா எதுவுமே பேர்டன் கிடையாது சார். எல்லாருமே நம்மளால இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் Business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.